அரக்கர் வேந்தே, அனைத்தையும் ஆட்டி வைக்கும் ஆதார சக்தி.
அது கூட தெரியாதவன் என்ற எண்ணமா? பலி அனைத்தையும் உணர்ந்தவன். இனிமேல் அவள் அகிலத்துக்கல்ல, நம் அசுரர்களுக்கு ஆதாரமாவாள்.
அகிலம் அனைத்துக்கும் அருள் தரும் ஈஸ்வரி அம்மா, உனக்கு என் வணக்கம். அம்மா, உன் தரிசனத்தால் புனிதமானேன். அம்மா, உன்னை பற்றி இன்னும் நான் அறிய வேண்டும். அன்பு கூர்ந்து விளக்கமாகச் சொல்.
ஹே பார்கவ சுக்ரா, ஹே தேவகுரு பிரகஸ்பதி, ஹே தேவரிஷி நாரதா, அனைத்தும் நான் ஒன்றே. மேலும் என் சக்தியால் பலவாறாக தோன்றுகிறேன். அகிலம் காக்க வெளிப்பட்டேன்.